வணக்கம் தலைவா, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கிற முக்கியமான ஐந்து மாற்றங்களை தான் இந்த வீடியோல பார்க்கலாங்க. ஸோ என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் சிலிண்டருடைய மாற்றத்தை குறித்து பார்க்கலாம், ஆதார் கார்டில் வந்திருக்கிற அப்டேட்டை பற்றி பார்க்கலாம், கிரெடிட் கார்டில் இருக்கிற அப்டேட்டை பற்றி நம்ம பார்க்கலாம், டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் டோட்டலாகவே டவுன் ஆகி போயிட்டுருக்கு அதை பற்றியும் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா மட்டும்தான் என்ன அப்டேட்டு அப்படின்றது உங்களுக்கு தெரிய வருங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டருங்க. ஸோ கேஸ் சிலிண்டர் வந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் மாதத்துக்கு ஒரு டைம், தமிழகத்தில் மட்டும் இல்லை இந்தியாவை பொறுத்தவரை கேஸ் சிலிண்டரு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ஒவ்வொரு சேஞ்சஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்ன மாதிரி சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலையில ஏதாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வருவாங்க. ஸோ விலை கூடுதலாக இருக்குமா, குறைவாக இருக்குமா, இல்லை விலை வந்து ஐம்பது ரூபா அதிகமாக இருக்குமா? ஸோ நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி வரத்துக்கு முன்னாடி, மீண்டும் முதல்ல இது சிபிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியே விலையில மாற்றம் பண்ணிட்டாங்க, விலையை குறைச்சிட்டாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் கேஸ் சிலிண்டருடைய விலை ஏறுமா இறங்குமான்றது கண்டிப்பாக தெரியல. ஏன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜூலை மாதம் இறுதியிலேயே வந்து நமக்கு குறிப்பிட்டாங்க, ஒரு முப்பது ரூபா குறைச்சிருக்காங்க. இனி வரும் காலங்களில் இந்த கேஸ் சிலிண்டருடைய விலையை ஏறுவதற்கு நிறைய வாய்ப்பு தான் இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதத்துக்குமே இதை வந்து எரிவாயு நிறுவனங்கள் எல்லாமே கலந்து ஆலோசனை செய்து ஒரு டீட்டெயிலான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த வரும் காலங்களில் எரிவாயு கேஸ் சிலிண்டர் சிஎன்ஜியுடைய பயன்பாடு புதிய புதிய அறிவிப்புகள் எல்லாமே இருக்கிறதுனால சிறிதளவு ஏறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ கேஸ் சிலிண்டருடைய விலை குறைவாக இருக்குமான்றது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அடுத்து இந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில நிறைய குழப்பங்கள் எல்லாமே நாளுக்கு நாள் நடந்துகிட்டே தாங்க இருக்கு. டோட்டலாக அந்த டெலிகாம் இண்டஸ்ட்ரியில என்னதான் நடக்குதுன்றது யாருக்குமே தெரியல. ஜியோவுடைய ரேட் ஏறிச்சு, எல்லா நெட்ஒர்க்கும் ரேட் ஏற்றிட்டாங்க. இப்படி வந்து மக்களும் ரொம்ப குழப்ப குழப்பத்தில் இருக்காங்க. எந்த நெட்ஒர்க்குக்கு சரியா இருக்கும்? நான் பிஎஸ்என்எலுக்கு போனால் பிஎஸ்என்எல்ல டவர் இல்லை, நான் தான் டவர் வச்சுக்கணுமா? டாட்டா வந்து கை கோத்துருக்காங்க. இனி வரும் காலங்களில் அந்த விரைவில் வந்து டாட்டாவுடைய நிறுவனங்கள் எல்லாமே பிஎஸ்என்எல்ல செயல்பட்டு டவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, ஃபோர் ஜி டவரை கொடுப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, ட்ராய் வந்து இந்த ஃபேக் கால்ஸ், ஸோ உங்களுக்கு வந்து போலியான கால் அழைப்புகள் மற்றும் போலியான மெசேஜஸ், எஸ்எம்எஸ் இதை வந்து தடுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சில முக்கியமான அறிவுரை வழங்கிருக்கிறாங்க டெலிகாம் நிறுவனங்களுக்கு. ஸோ என்னென்ன டெலிகாம் நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபேக் கால்ஸை கட்டுப்படுத்துறதுக்காகவே தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் எல்லாமே டோட்டலாகவே ஏதோ ஒரு வகையில் ஃபேக் கால்ஸ் வந்தது. எப்படியாவது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கால் வந்துடுது. ஸோ இந்த ட்ராய் வந்து இந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு ஒரு கடுமையான வழிகாட்டுதல் விதிமுறைகளை விதிக்க இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஜியோ, ஏர்டெல், விஐ மற்றும் பிஎஸ்என்எல் இந்த நிறுவனங்கள் எல்லாமே நூற்றி நாற்பது அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுற எண்ணில் ஃபேக் கால்ஸ் எல்லாமே தொடர்பு கொள்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த ஃபேக் கால்ஸை தடுக்கிறதுக்கு ஒரு க அந்த சைபர் கிரைம், ஸோ பிளாக் செயின்ட்டு தனியாக ஒரு நிறுவனம் வந்து அந்த நிறுவனத்தின் மூலமாக இது எல்லாமே கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ட்ராயும். ஸோ விரைவில் வந்து இது எல்லாமே இம்ப்ளிமெண்டேஷன் எல்லாமே கண்ட்ரோலில் கொண்டு வந்துருவாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு பர்டிகுலர் நம்பர்லேருந்து வந்தால் கால்ஸ் எல்லாமே பிளாக் ஆகுற மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்ட அந்த பிராண்டிங் காலை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போவே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ வண்டி டூ வீலரில் ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு அவசரத்துக்கு கால் வருது பார்த்தீங்கன்னா அது பிராண்டிங் காலாக இருக்கும் ஒன் ஃபோர் ஜீரோவில். ஸோ ஒரு இந்த மாதிரி கால் வந்து ஒரு அவசரத்துக்கு டைமில் இது வந்து தேவையில்லாத அழைப்பு, உடனடியாக இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காக ட்ராய் வந்து ஒரு மிக முக்கியமான முடிவு எடுக்கலாம். இந்த டைம்ல எடுத்தால் மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். ட்ராய் வந்து அதை ரெடி பண்ணுறாங்க. ஸோ விரைவில் வந்து ட்ராய் அதற்குண்டான முக்கியமான அறிவுரைகள் டெலிகாம் நிறுவனத்துக்கு வழங்குவாங்க. அது மட்டுமே இல்லை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கண்டிப்பாக மாற்றுவாங்க. அந்த அளவுக்கு டெலிகாம் நிறுவனங்களும் ரேட் ஏற்றி வச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஃபேக் கால்ஸை குறைச்சா மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்குண்டான அறிவிப்பை ட்ராய் கொடுத்துட்டாங்க, பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில வங்கிகளில் வந்து முக்கியமாக எஃப்எஃப்சி வங்கிகளில் ஒவ்வொரு டைமுக்கும் நீங்கள் மணி எடுக்கிறப்பையும் ஒரு வெகுமதி கொடுக்கலாம். ஸோ ஒரு மாதத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரம் புள்ளிகள் வர்த்திக்கு நீங்கள் பெற்றுக்கலாம். அந்த ரெண்டாயிரம் புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மணி எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு இரநூறுவாயா கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு ரிவார்டாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா டிரான்சாக்ஷன் வந்து ஏடிஎம் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே மின்னணு டிஜிட்டல் வர்த்தகத்தில் போனதுனால ஸோ ஏடிஎம் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டிரான்சாக்ஷனை நம்ம ஏடிஎம்ஸ்க்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு சில வங்கிகள் எல்லாமே முடிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஏடிஎம் டிரான்சாக்ஷன் அந்த மாதிரி பண்ணுறப்ப வித்ட்ரா பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து சில புள்ளிகள் கொடுத்துட்டு அந்த ரிவார்ட் பாயிண்ட்டை உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ல கணக்கு வச்சுக்கலாம், ஒரு இரநூறுவா ஒரு இருபது ரூபா, ஸோ அந்த மாதிரி மாசத்துக்கு அப்படின்ற ஒரு முடிவுகள் எல்லாமே எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற எதுனா லோன்ஸு அந்த மாதிரி நீங்கள் இன்சூரன்ஸ் பே பண்ணுறப்ப அது அந்த வெகுமதி புள்ளிகள் செயல்படாது அப்படின்றதையும் நமக்கு குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆதார் கார்டுக்கு உண்டான ஒரு மிக முக்கியமான அப்டேட்டு வந்தாச்சுங்க. ஸோ ஆதார் கார்டில் நிறைய பேர் வந்து திருத்தங்கள் பண்ணணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இந்த திருத்தங்களை செப்டம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் இலவசமாக பண்ணிக்கலாம். அதுவே கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நீங்கள் ஐம்பது ரூபாய் பே பண்ணணும். இது எங்கே போய் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க கண்டிப்பாக. இந்த நான் ஆதார் கார்டை எங்கே சார் நான் போய் திருத்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் உங்களுடைய தலைமை தபால் அலுவலகத்தின் மூலமாக நீங்கள் இந்த திருத்தத்தை மேற்கொண்டிருக்கலாம். ஆதார் கார்டில் பெயர் திருத்தங்கள், மேலும் டேட் ஆஃப் பர்த் திருத்தங்கள், முகவரி திருத்தங்கள், phone number change, mail change, இந்த மாதிரி இதை சார்ந்த உங்களுடைய பர்சனல் அட்ரஸு, ஸோ இந்த அந்த அட்ரஸஸ் இது எல்லாமே நீங்கள் சில சில அட்ரஸ் எல்லாமே சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செப்டம்பர் பதினாலுக்குள்ளே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சேஞ்சஸ்க்கு ஒவ்வொரு சேஞ்சஸ்க்குமே ஐம்பது ரூபா. ஸோ இப்போ ஆதார் கார்டில் நீங்கள் நம்ம மொபைல் நம்பர் மட்டும் சேஞ்ச் பண்ணால் ஐம்பது ரூபா, மொபைல் நம்பர் கூட நீங்கள் அடுத்து எதனா சேஞ்ச் பண்ணால் இன்னும் ஒரு ஐம்பது ரூபா. ஸோ இந்த மாதிரி மணி கண்டிப்பாக பே பண்ணி தாங்க சேஞ்ச் பண்ண முடியும். இதை தவிர்க்கணும்னா நீங்கள் உடனடியாக இலவசமாக சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஆல்ரெடி ஒரு மூன்று பர்சன்ட் வந்து அகவிலைப்படி உயர்வு வழங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ விரைவில் இது வந்து வழங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி அகவிலைப்படி அவங்க வந்து ஐம்பது பர்சன்ட் முன்னிலை தான் இருக்காங்க. ஸோ மீண்டும் வந்து ஒரு மூன்று பர்சன்ட் கொடுத்தா ஐம்பத்தி மூன்று பர்சன்ட் கிடைக்கும். ஸோ அகவிலைப்படி வந்து இது வழங்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முக்கியமான கலந்து ஆலோசனையில தற்சமயம் போயிட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, இந்த தகவல்கள், இந்த ஐந்து விதமான தகவல்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை தட்டி விட்டுட்டு போங்க. அரசு சம்மந்தப்பட்ட செய்திகள் அனைத்தையும் அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ அது உங்களுக்கு உடனடியாக தெரிவிக்கப்படும். அடுத்த வீடியோவில் உங்களை நாங்களே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.